ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்குன்னு பார்த்துட்டு நைட்டு ஃபுல்லாக புயலும் மழையுமா இருக்கு. டிவியில் எல்லாருமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதிங்க, எல்லாரும் பத்திரமா வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் நியூஸில் எல்லாத்துலேயுமே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வெளியில் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்துட்டு புயல் காற்றுல ரொம்பவே குளிரில் நடுங்கிட்டு இருக்காங்க. உள்ள ராஜாங்கம் வந்துட்டு அமைச்சராக இருக்கிறதுனால அவருக்கு அடுத்தடுத்து ஃபோன் வருது. ராஜாங்கம் ஃபோன் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி எல்லா பக்கமும் பாதுகாப்பு கொடுங்க, ஒருத்தரை வெளியே வரவிடாம பாத்துக்கங்க, நம்ம தான் மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்துட்டு அவங்களுக்கு கீழே உள்ளவங்க கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி சொல்றாங்க, அடே ராசாங்கம், நீ இந்த நாட்டையே பார்க்குற, இங்கே ஒரு கர்ப்பிணி பொண்ணு வந்துட்டு புயலையும் மழையிலையும் வெளியே இருக்குடா, அதையும் நீ பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட கேட்குறாங்க. ராஜாங்கம் சொல்றாரு, சரிம்மா நீ வந்துட்டு என்ன சொன்னாலும் சரிதான், ஒரு கர்ப்பிணி பொண்ணுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது உனக்கு தெரியும்ல, நீயே பார்த்து செய் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேதுவை கூப்பிட்டு, அடே சேது, நீ தமிழை உள்ள கூட்டிட்டு வா, உன் அப்பையும் தாண்டா சொன்னேன் அந்த பிள்ளை மழையிலையும் தண்ணியிலையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய உள்ள கூட்டிட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. உடனே சேது வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்குறாரு, அப்பா தமிழை உள்ள கூட்டிட்டு வரவா அப்படின்னு கேட்குறாரு. ஆமையா, அது ஒரு கர்ப்பிணி பொண்ணுல, இந்த புயல்லையும் மழையிலையும் வெளியே இருக்கக்கூடாது, நம்ம வந்துட்டு எல்லாத்துக்குமே பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு ராஜாங்கம். உடனே சேது வந்துட்டு தமிழை கூப்பிட போறாரு. சேதுவும் தமிழை கூட்டிக்கிட்டு அவர் ரூமுக்கு போயிடுறாரு. உள்ள போனதும் இடி சத்தம் ரொம்பவே பயங்கரமா இருக்கு. தமிழ் வந்துட்டு காதை பொத்திக்கிறாங்க. உடனே சேது சொல்றாரு, நீ இப்படியெல்லாம் பயப்படக்கூடாது, நீ பயந்தேனா வயிற்றுல வளர குழந்தையும் பயப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. இதை கேட்டுட்டு தமிழுக்கு ரொம்பவே கவலையா இருக்கு. குழந்தை மேல இவ்வளோ அக்கறை வச்சிருக்காரே, இப்ப இந்த குழந்தை இல்லைன்னு தெரிஞ்ச ரொம்பவே கஷ்டமாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற பேர்ல தமிழும் சேதுவும் கொஞ்ச நேரம் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இந்த தாமரை வந்து குறுக்க வந்துருது. குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி தான் இந்த தாமரை வந்துட்டு குறுக்க வந்துருது. கதவை திறந்ததுமே தாமரைக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருது. தாமரை அதை பார்த்துட்டு அங்கிருந்து வேகமா எதுவுமே பேசாம போயிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தாமரை வந்து சாவித்திரி கிட்ட புலம்புறாங்க, ஏம்மா என்னம்மா நடக்குது, இந்த தமிழ் வந்து உள்ள வந்துட்டாமா, மாமா கூட ரொம்ப நெருக்கமான இருக்கா ரூம்குள்ள வந்துட்டு, ராஜாங்க மாமாவுக்கு தெரியாதோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாமரை வந்து சாவித்திரி கிட்ட சொல்லுது. என்னன்னு தெரியலேடி, என்னடி சொல்ற, அவ எப்படி உள்ள வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் பேசுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவித்திரி சொல்றாங்க, வாடி நம்ம போய் என்னான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட போய் கேட்குறாங்க. ஏம்மா இந்த தமிழ் எதுக்கு உள்ள வந்தா அப்படின்னு கேட்கும்போது உடனே அப்பத்தா சொல்றாங்க, ஏண்டி இந்த மழையிலையும் புயல்லையும் அவ வெளியே கிடக்கணுமா? நீங்க எல்லாம் சொகுசா ரூமுக்குள்ள படுத்து தூங்கும்போது அந்த வீட்டோட மருமக எதுக்குடி வெளியே கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து தமிழுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவித்திரி கேட்குறாங்க, இது அண்ணனுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்குறாங்க. அவன் தாண்டி அந்த பிள்ளைய உள்ள கூட்டிட்டு வர சொன்னதே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லவும் சாவித்திரிக்கு அதிர்ச்சி ஆகிருது. தாமரை வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. பாத்தியாமா மாமாவே இவளை உள்ள கூட்டிட்டு வர சொல்லிட்டாரு, இவ அந்த குழந்தைய வச்சு சாக்கா வச்சு உள்ள வந்துட்டா, மாமா கூடயும் நெருக்கமா இருக்க ஆரம்பிச்சுட்டா, இனி சேது மாமா எனக்கு கிடையாது, நான் பேசாம எங்கேயாவது போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து அழுதுகிட்டு இருக்கு. உடனே சாவித்திரி சமாதானப்படுத்துறாங்க, இருடி பொறு, இவளை நம்ம அப்படி லேசாலாம் விட்டுறக்கூடாது, இந்த மழை வர்றதுனால அவ உள்ள வந்திருக்கா, இந்த புயல்லாம் போனதுக்கு அப்புறம் அவ விரட்டி அடிச்சிருவாரு, அண்ணனுக்கு வந்துட்டு இவ மேல உள்ள கோபம் துளி கூட குறையாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்றாங்க. உடனே தாமரை சொல்றாங்க, நீ இப்படியே சொல்லிக்கிட்டு அவதான் இந்த வீட்டோட ராணி ஆக போறா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.